இல்லை, ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனாலும் தனிச்சு நிப்போங்கிற தைரியம் திமுகவுக்கு கிடையாது. திமுகவுக்கு என்ன இல்ல, தனிச்சு நிக்கணுங்கிற தைரியம் கிடையாது. நாங்கள் தனித்து நின்று வெற்றி அடைவோம். மூணு வருஷம் நம்ம ஆட்சி பண்ணியிருக்கோம். மூணு வருஷம். இந்த மூணு வருஷத்துல இந்த மக்களுக்கு நம்ம என்னென்ன நல்லது செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி இந்த மக்கள் எவ்வளவு பேரு நமக்கு ஆதரவு தர்றாங்கிறத நம்ம பார்த்துருவோம்னு சொல்லி தனிச்சு நிற்கிற திராணியற்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் கூட்டணி சேர்த்துட்டு வருது? நில்றா தம்பி, நில்லு. திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு நல்லது செய்திருந்தால், இந்த மக்களுக்கு நன்மை செய்திருந்தால், நாங்கள் இந்தந்த நன்மையெல்லாம் செய்தோம் என்று கேட்டு நீங்க வாக்கு கேட்காம வாக்குக்கு எதுக்கு காசு கொடுக்குறீங்க? ஊர் ஊரு கொட்டாய போட்டு எதுக்கு கொட்டாயில ஓட்டு போடுகிற மக்களை கூட்டி உட்கார வச்சு எதுக்கு காசு கொடுக்குறீங்க? நான் கேட்கிறேன். நாங்கள் சின்ன பிள்ளைகள், இளம் பிள்ளைகள், இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராத பிள்ளைகள். நாங்கள் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? இந்த பகுதியில வாழுகிற தமிழ் சொந்தங்களே, நாங்க கேட்கறது ஏதாவது ஒரு தவறு இருந்தால் நீங்களே பொதுமக்களே கேளுங்க. கூட்டணி அமைச்சுக்கிட்டு எதுக்கு வரணும்? அவங்க தானே ஆட்சியில இருக்காங்க. ஆட்சியில இருப்பவர்கள் எதற்காக கூட்டணி அமைத்துக் கொண்டு வருகிறார்கள்? எதுக்காக ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்? நீங்க தானே ஆட்சி செய்யறீங்க மூணு வருஷமா. மூணு வருஷமா ஆட்சி செய்தவர்கள் நாங்கள் இந்த மக்களுக்கு இந்த நல்லதை செய்திருக்கிறோம், இந்தந்த நல்லதுகளை செய்திருக்கிறோம் என்று பட்டியலிட்டு கேட்டு வாக்கு கேட்காமல் எதற்காக நீங்கள் வாக்குக்கு காசு கொடுக்கிறீர்கள்? ஊரு ஊரு கொட்டா போட்டு எதற்காக மக்களை கூட்டி உட்கார வைத்திருக்கிறீர்கள்? எதற்காக கூட்டணி அமைத்துக் கொண்டு வருகிறீர்கள்? இது ஒரு இடைத்தேர்தல் தானே. ஒரு இடைத்தேர்தலில் தனித்து நிற்கிற துணிச்சல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லையா? நீங்கள் இடைத்தேர்தலுக்கு கூட கும்பல் கூட்டிட்டு வரணுமா? சிந்திச்சு பாரு. என் தாய் தமிழ் உறவுகளை, என் தமிழ் சொந்தங்களை, அதனால போகக்கூடாது ஐயா. சரி, ஓகே. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா இதோ வந்து கொண்டிருக்கிறார். சாராய அரசியலுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமா?
என்னவா உள்ள போகக்கூடாதா?
சாராய கடையை நடத்துறது அரசு, தமிழ்நாடு அரசு. ஆனால் சாராய கடை ஆலை, சாராய கம்பெனி வச்சு சாராயம் உற்பத்தி செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த கட்சிகளின் பொறுப்பாளராக இருக்கிறவங்க தான் சாராய கடையை நடத்துறாங்க. தனியா நிற்கிற துணிச்சல் ஏன் திமுகவுக்கு இல்ல? உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரும்போது கேளுங்க, நாம் தமிழர் கட்சி தனித்து நிக்குது. எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை தனித்து நின்று வாக்குது. இந்த இடைத்தேர்தலை விட தனித்து நிற்க முடியாத, தனித்து நிற்க துணிச்சலற்ற கட்சி, மக்கள் விரோத கட்சி, சாராய அரசியல் செய்கிற கட்சி நம்முடைய கள்ளக்குறிச்சியிலே எழுபது பெண்களின் தாலியை அறுத்த கட்சி திமுக.
மைக் சின்னத்துக்கு போடுங்க ஐயா, மைக் சின்னத்துக்கு போடுங்க ஒரு முறை.
திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய தாலியை அறுத்து விடுவார்கள். எப்படி? டாஸ்மாக்ல கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க வச்சு தாலியை அறுத்து விடுவார்கள். சட்டசபையிலே மதிப்புக்குரிய திருமுருகன் கேட்கிறாரு, டாஸ்மாக் சாராயத்திலே கிக்கு இல்லையா, அதனால என்ன செய்ய போறீங்க?
உங்க பெண் பிள்ளைகள், உங்க பெண்கள் பெற்றோர்களுக்கு பாதுகாப்பா இருக்கணுமா? மைக்கு சின்னம்.
பாத்துக்கங்க.
இதோ எங்க சகோதரி அபிநயா உங்களை தேடி வந்திருக்காங்க. உங்களுக்காக தான் பாப்பாங்களா பேசிட்டு இருக்கோம். உங்க தலைமுறை நல்லா இருக்கணும், நீங்க படிச்சு ஒரு நல்ல சமுதாயத்துல இருக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். அண்ணன் seeman அவர்கள் ஒரு அரசியல் புரட்சியை முன்னெடுக்கிறார் உங்களுக்காக தான். தயவு செஞ்சு மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. இரண்டாம் இடத்துல இருக்கு. உங்கள் சகோதரி மருத்துவர் அபிநயா மருத்துவம் படிச்சுட்டு இந்த மக்கள் சேவையில அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அதனால மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. இதோ எங்கள் சகோதரி உங்கள் முன் இரண்டு வார்த்தை.
எனது அன்பான தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. மாறி மாறி இருவரும் திராவிட கட்சிகளுக்கே நம்ம வாக்கு செலுத்திட்டோம் ஐயா. ஐம்பத்தாறு வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்களால என்ன முடியுது முடியலன்றதெல்லாம் நமக்கு தெரியுது. டாஸ்மார்க் அதிபர்களிடமே ஆட்சியை கொடுத்துட்டு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு அறியாமைன்னு பாருங்க. நாளைக்கு நீங்கெல்லாம் வளர்ந்து கல்யாணம் பண்ணும்போது நல்ல மாப்பிள்ளையா தானேம்மா பாப்பீங்க, நல்ல மாப்பிள்ளை தானே தங்கச்சி பாப்பாங்க. உங்க அம்மா அப்பா எல்லாருமே எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, குடிக்க கூடாது, சிகரெட் பிடிக்க கூடாது, இதெல்லாம் தானே நம்மளுடைய கனவா இருக்கு. அப்ப அதுக்கான தலைமுறையை யார் மாத்துறது? நம்ம தான் மாத்தணும், சரியா? இது அக்காவுடைய கடமை கிடையாது. இவர் seeman தெரியுமா? seeman பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? இவருடைய கடமை கிடையாது, உங்களுடைய கடமை. நீங்க தான் எல்லார்கிட்டயும் எடுத்து சொல்லணும். மத்தவங்க எல்லாம் உங்க அப்பா அம்மா எல்லாம் யாரு சொல்லியாவது ஓட்டு போட்டிருப்பாங்க, காசு வாங்கிட்டு கூட ஓட்டு போட்டிருக்கலாம். உங்களுடைய அப்பா சொல்லி போட்டிருப்பாங்க, உறவினர்கள்லாம் சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனா அந்த காலம் என்னாச்சு? முடிஞ்சு போச்சு. இது என்ன காலம்? நீங்க சொல்லி, பிள்ளைங்க சொல்லி அப்பா அம்மா ஓட்டு போடுற காலம் வந்துருச்சு. ஏன்னா நீங்க தானே நல்லதை பாக்குறீங்க. தினம் தினம் கையில மொபைல் வச்சிருக்கீங்க, டிவி வச்சிருக்கீங்க, எல்லாத்துலயும் பார்த்து நல்லதை நீங்க எடுத்து சொல்லுங்க. அப்பா அம்மாக்கு புரியலனாலும் புரிய வைக்க வேண்டியது உங்க கடமை, சரியா? இந்த பிள்ளைங்க எல்லாம் நாளைக்கு வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்றதை சிந்திச்சு பாருங்கம்மா. காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்கம்மா. வாங்கிக்கிட்டு ஒரு தடவை வாய்ப்பு தானே கேட்கிறோம். இந்த சாலைகள்லாம் சரிப்படுத்தி தரோம், டாஸ்மார்க் முழுமையா மூடுறோம்.
பனம்பால் தென்னம்பால நடைமுறைக்கு கொண்டு வரோம். ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஐயா ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. ரெண்டாவது இடம்.
நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். தங்கச்சி நம்ம தம்பிங்க கை காட்டுறாங்க பாருங்க, பந்து விளையாடுறவங்க, ஓட்டு போட போறவங்க அவங்களாம். ஆனால் அம்பேத்கரனுடைய புகழை நாட சட்டமன்றத்தில் பேச போகிற வரலாற்று பிள்ளை உங்கள் அன்பு மகள் அபிநயா அவர்களுக்கு வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.